அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்து விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. மூன்று விஷயங்கள். முதல் விஷயம், நாளைக்கு பெளர்ணமி, திருச்செந்தூரில் அன்னதானம் உண்டு, ஆஸ் யூஷுவல் இடம். நம்பர் 2, பத்துக்காணி காளிமலை கோயிலை பொறுத்திருக்க நாளானைக்கு தான் பெளர்ணமி. ஸோ கவனத்தில் வைத்துக் கொள்ளவும். கோயில் சார்ந்த விஷயத்தில் மூணாவது விஷயம், நாளைக்கு திருவாரூரில் பெளர்ணமி அன்னதானம் உண்டு. ஸோ முதல் முறையாக இந்த அன்னதானத்தில் பங்கேற்கணும்னு சொல்லி நண்பர்களோடு நாங்கள் போக இருக்கின்றேன். வாய்ப்பு இருக்குல்ல, அங்கே நான் சந்திக்கிறேன். இது முதல் விஷயம். நாளைக்கு திருவாரூர் அன்னதானம் வந்து தியாகராஜ சுவாமி கோயிலில். நம்பர் 2 வந்து ஒரு நல்ல நண்பர், நாமக்கல்லை சேர்ந்த நண்பர், எங்கள் டீம். அவர் இறந்து போன செய்தி எனக்கு தெரியாது. எதேச்சையாக ஒரு பெண்மணி என்னை பார்த்தபோது அவர் தான் என்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திருச்செந்தூர் கூப்பிட்டு வந்தார் அப்படின்னு சொல்லிவிட்டு, அவங்க கொரோனா டோனர் 1000 ரூபாய் ஏதோ கொடுத்துருக்காங்க, நான் கூப்பிட்டு பேசியிருக்கேன் போல் இருக்கு. அந்த ஒரு மரியாதையில் என்கிட்ட பேசியிருந்தாங்க. பேசிவிட்டு, சார் அவர் இறந்துட்டார் தெரியுமான்னு கேட்டாங்க. யாருன்னு கேட்டால், அந்த மாதிரி அவர் பேர் சொல்லி ஒரு வருத்தத்துக்குரிய அந்த அம்மா அந்த விஷயத்த சொன்னாங்க. அப்புறம் எங்களுடைய டீம்மேட்ஸ் ஒருத்தர் நம்பர் வாங்கி அவங்க ஒய்ஃப்ட்ட பேசினேன். அவங்க ஒய்ஃப்ட்ட என் நம்பர் இருக்குது போல் இருக்கு, அண்ணா சொல்லுங்கண்ணா அப்படின்னாங்க. அப்புறம் சம்பவம் அவங்க தொடர்பு கொள்ளலை. பட் ரொம்ப டேலண்டட் பெண்மணி. எனக்கு என்ன வருத்தம்னா, ஒரு பையன் நம்மகிட்ட அந்த விஷயத்த சொல்லலை. ரொம்ப பெயின்னா டு the core pain. நல்ல மனிதர், ரொம்ப நேர்மையான மனிதர். அவரால் யாருக்கும் எந்த துன்பமும் இல்லை. பட் அவர்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, இறந்து போனவரை பற்றி நம்ம குறை சொல்லக்கூடாது. பட் இருந்தாலும் அவர் வந்து டிப்பிக்கல் ஆணாதிக்க உணர்வுள்ள ஒரு மனிதராக தான் இருந்தார். அவங்க ஒய்ஃப் வந்து ஒரு ஹைலி டேலண்டட் ஃபிகர், செம்ம டேலண்டட் பெண்ணு. அவங்களுக்கு வந்து நான் சொன்னேன், அது மாதிரி ஒரு 2-3 காரணங்களுக்காக ஒரு தொழிலை எடுத்துக்க சொன்னேன். இவருக்கு அது விருப்பம் இல்லை. ஒரு கால் நான் சொன்னதை பண்ணியிருந்தாங்கன்னா விதி மாறி இருக்கும். பட் இருந்தாலும் விதி வலியதில்லை. இங்கே மனிதன் சொல்லி என்ன மாற்றம் வரப்போகின்றது. ஸோ அந்த வகையில் அந்த பெண்ணுக்கு நல்லா ஆறுதல் தான் சொல்ல முடிந்தது. அது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா நான் பார்க்குறேன். நம்பர் 2, அவருடைய எனிவே அவருடைய ஆன்மா சாந்தி அடையட்டும். நல்ல மனிதர், ஏமாத்தாத, என்கிட்ட போய் சொல்லாத ஒரு நேர்மையான மனிதர். வாழ்க வளமுடன். மூணாவது, நேற்று மத்திய உள்துறை அமைச்சர் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிருந்திருக்கார்.
எனக்கு தெரியாது. எனக்கு அதாவது அவர் போகிறாரு, மதுரை போகிறாரு, மீனாட்சி அம்மன் கோயில் போகிறாருன்ற செய்தி தெரியும். ஸ்பெசிஃபிக்காக என்னென்னா, அறங்காவலர் குழு தலைவர் யாருன்னா ருக்மிணி அம்மா அவங்க. அந்த மாதிரி யாருன்னா இப்போ இருக்கக்கூடிய பழனிவேல்ராஜன் மந்திரியாக இருக்கார் இல்லையா தமிழ்நாட்டில், அவருடைய அம்மா, அவங்க தான் தலைவர்னால அவங்க இருக்காங்க. அப்புறம் லாஸ்ட் மினிட்ல என்னுடைய சகோதரி மீனா வந்து ஆட் பண்ணப்பட்டிருக்காங்க. மீனா அன்புநிதி அந்த வரவேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 10 மணிக்கு சொல்லி 9:50 சொல்லி அவங்க 11:20க்கு அவங்க ரிசீவ் பண்ணியிருக்காங்க. அடித்து பிடிச்சி போய் கோயிலில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவர் யார்ட்டையும் எதுவும் வாங்கலை. ஆனால் அந்த அம்மா கிட்ட வந்து ஒரு பிரசாதம் வாங்குறார். ரொம்ப பவ்யமாக ரொம்ப மகிழ்ச்சியாக வாங்குறார். அது என்னென்னா ஆண்டாள் கிளி. ஏன்னா அதுக்கு முதல் நாள் தான் வந்து அவங்க ஆண்டாள் கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே எனக்கு வேண்டப்பட்ட ஒரு சப் இன்ஸ்பெக்டர் இருக்கார். அவர்கிட்ட அவங்க அகெயின் வந்து அவங்க பாலிடிக்ஸ் இருக்கிறதுனால எல்லாருமே தெரியும். பட்டு நான் தான் வந்து அவங்க ஆண்டாள் கோயில் அறிமுகம். அதனால் அந்த எஸ்ஐ கிட்ட பேசும்போது பெருமாளை பற்றி பேச விட்டு என்னை பற்றி பேசியிருந்திருக்காரு. அப்போ அவர் கிளி கொடுத்துருக்கார், முத்துகோபால் அந்த எஸ்ஐ பேர். அந்த கிளியை வந்து வச்சுருக்காங்க. அவங்களுக்கு தோணி இருக்குது, நம்ம என்ன கொடுக்குறது, பணம் தேவைப்படாத ஒரு அமைச்சருக்கு, நகையோ வைர வைடூரியங்களோ தேவைப்படாது, அவங்களுக்கு இல்லாத விஷயமா. அப்போ ஏதாவது ஒரு விஷயம்னும் போது அந்த இடத்துல தான் அந்த ஆண்டாள் அவர் கைக்கு போயிருக்கா. அதாவது எது யாருக்கு கிடைக்கணுமோ அதுதான் கிடைக்கும். இன்றைக்கி அந்த ஆண்டாள் கிளி வந்து அது விலைக்கு இருக்கக்கூடியதான். இந்த 200 ரூபாய்க்கு வாங்கி விற்கிற பொருள் தான் அது. அவரோட விலை 200 ரூபாய் தான். ஆனால் அந்த கிளி வந்து ஒரு விசேஷத்தின் உச்சக்கட்டம். அது பெருமாள் மேலே சாத்தி, தாயார் மேலே சாத்தி, அது ஒருத்தருக்கு போகணும், அது இந்தியாவோட ஹோம் மினிஸ்டருக்கு போகணும் அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம். கிளிக்கு பெருமை இல்லை, அவருக்கு பெருமை அதை வாங்கினதுனால. எனக்கு என்னென்னா, நான் இருந்து அதை பண்ணணும், ஆனால் என் சார்பாக என் சகோதரி பண்ணாங்கன்ற ஒரு மகிழ்ச்சி. அது ஒரு நல்ல விஷயமாக நான் பார்க்கின்றேன். ஸோ ஆண்டாள் உடைய என்ன சொல்கிறது அருட்கடாட்சம் மத்திய அமைச்சருக்கும் கிடைக்கட்டுமாக அப்படின்னு சொல்லிப்போம், அவ்வளோதான். நாலாவது விஷயம் வந்து, நான் ஒரு முறை வந்தே பாரத்தில் போயிட்டு இருந்தபோது, ஆக்சுவலாக வந்தே பாரத் வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஒரு ட்ரெயின் சர்வீஸ். அலுங்கல் குலுங்கல் இல்லாமல் 110 கிலோமீட்டர் ஸ்பீடு, ஒரு சத்தம் ஒன்றும் கேட்காது. என்ன சாப்பிட 100 ரூபா கொடுத்தா, 80 ரூபா 100 ரூபா கொடுத்தா சாப்பாடு பொருள்லாம் வந்துடும். ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளாக போகக்கூடிய ட்ரெயின் அது. அதுபோல் ஒரு வாட்டி ஷார்ட் டிஸ்டன்ஸ் போகும்போது நடுவில் ஏறின ஒரு பெண்மணி வந்து ஒரு தவறான வார்த்தையை விடுறாங்க. பெட்டி வைக்கிறதுக்கு சண்டை. ஒரு முஸ்லீம் ஃபேமிலி.
அந்த அந்த கோச்சில் ஒரு 20-25 பேர் இருப்பாங்க. அவங்க வந்து இருந்த இடத்துல தான் வச்சுட்டாங்க, அவங்க மேலே தப்பு கிடையாது. இடையில அதுக்கப்புறம் ஏறின அந்த பெண்மணி அவங்க சீட்டுக்கு மேலே வைக்கிறதுக்கு பொருள் வைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னோடனே அதை கொஞ்சம் தள்ளிட்டு வைக்க முற்படும் போது வார்த்தைகள் மாறி மாறி அது பெரிய சண்டையாகிடுச்சு. எல்லா பையலும் வேடிக்கை பார்த்துட்டு அப்புறம் நான் தான் இறங்கி, நம்ம தான் பாய் கெட்டப் மாதிரி நம்ம ஆணாக இருக்கிறதுனால நான் உடனே அதை தடுத்து அந்த சண்டையை அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு சாப்டர் க்ளோஸ் பண்ணியாச்சு. விஷயம் என்னென்னா, படித்தவன் படிக்காதவன் எல்லாம் முட்டா பையில தான் இருக்கான். ஒரு ஜேர்னி வந்து ரொம்ப லவபுளாக வந்து இருக்கணும். அந்த ஒரு பிரயாணம், ரயில் பிரயாணம் வந்து அவ்வளோ லவபுளான விஷயம். அதை காம்ப்ளிகேட் பண்ணி அடுத்தவனுக்கு தூக்கத்தை கெடுத்து அடுத்தவன் வந்து அடுத்தவனை மகிழ்ச்சியை கொன்று என்ன மக்களோ இவங்கெல்லாம் மக்களா மாக்களான்னு தெரியல. இது ஒரு விஷயம். நம்பர் 2, போய் சண்டை நடக்குதுன்னா தடுப்பதற்கு ஆள் இல்லை, நான் போய் அந்த வேலையை பண்ணணும். மூணாவது விஷயம், அது ஒரு நான் டெக்னிக்கலாக பண்ணணும். அது என்னென்னா, ரெண்டாவது விஷயத்தை பொறுத்த வரைக்கும், இல்லை சார் அந்த பொண்ணு தெரியாமல் போயிடுச்சு, அவங்க அம்மா அப்பா தெரியாமல் பேசிட்டாங்க, விடுங்க, அப்போ அவங்கள்ட்ட போய் அம்மா விடுங்கம்மா அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் இந்த பக்கம் மாற்றி பேசி உட்கார சமாதானம் பண்ணி, அப்புறம் சண்டை முடிஞ்ச அப்புறம் ரெண்டு பேரும் முணுமுணுத்துட்டு இருப்பாங்க. அப்புறம் அவங்க அதட்டி உட்கார வைக்கணும். நிறைய சட்ட சிக்கல்கள்லாம் நிறைந்தது. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் அங்கே சண்டை நடந்தது வந்து ஒரு முஸ்லீம் ஃபேமிலி அப்படின்னால ஒருத்தன் வெளில வந்து சொல்கிறான், இந்த முஸ்லீம் இருந்தாலே ஏதாவது பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லி ஒரு சின்னதாக ஒரு வார்த்தையை என்கிட்ட விட்டான். இது என்கிட்ட சொல்லிங்கன்னு கேட்டேன் நான். இல்லை சார், இவங்க வந்து கும்பலாக இருந்தாலே வந்து அடுத்தவன் பக்கத்தில் உட்கார முடியாத அளவுக்கு அட்டகாசம் பண்ணுவாங்க, அது இந்து ஃபேமிலி பாவம்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அந்த இந்து பெண் பேசுனதான் தப்பு, தலையில் வச்சுட்டு போகணும் ஒரு வயசான ஒரு பெரியவரை பார்த்து சொல்லுது, அது பேசுனதான் தப்பு, அவங்க அப்பா நான் ஹைகோர்ட்டில் அட்வொகேட் சொன்னதான் தப்பு, இதில் எங்கெங்க வந்து இந்து முஸ்லீம்லாம் போதுங்க விட்டுருங்க, பேசாமல் இதெல்லாம் வந்து காம்ப்ளிகேட் பண்ணாதீங்க. அப்புறம் கரெக்டாக பேசிகிட்டு இருக்கும்போது ஒருவர் என்னை கிராஸ் பண்ணுறாரு. அப்புறம் பேரை சொல்லி கை குலுக்கிட்டு போயிட்டு, கலக்குறீங்க போல் இருக்கு, போகிற போக்கில் பார்த்தா நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு வந்துடுவீங்க போல் இருக்கு அப்படின்னா கை கொடுத்துட்டு போனார். அப்போ அவர் கேட்குறாரு, இது வந்து அந்த கோச்சுக்கும் இன்னொரு ரெண்டு கோச்சுக்கும் நடுவில் உள்ள இடத்துல, காலி இடத்துல. அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க? அப்போ நான் சொன்னேன், சார் நீங்கள் இந்த அமைப்பில் இருந்துட்டு நீங்கள் முஸ்லீமை சப்போர்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி முஸ்லீம் சப்போர்ட் பண்ணுறீங்களான்னு கேட்டபோது, இந்த அமைப்பு நியாயமான அமைப்பு, நியாயத்துக்கு தான் சப்போர்ட்டு, தப்பு பண்ணவன் இந்துவாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் அது தைரியமாக கேட்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் எங்கள் அமைப்பு, எல்லாரையும் நல்வழிப்படுத்தக்கூடிய அமைப்பு தான் எங்கள் அமைப்பு. இதில் வந்து இந்து தப்பு பண்ணால் கேட்கறதுக்கு எல்லா கட்சிக்காரரும் வந்துடுவான், திமுக அதிமுக. ஆனால் முஸ்லீம் தப்பு பண்ணால் இந்த ரெண்டு நாய்களும் பேச மாட்டாங்க. பட் நாங்கள் அப்படி கிடையாது, இங்கே எல்லாருமே இது எல்லாருக்கான பூமி அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னோன்னா பேசாமல் போயிட்டான். இது போல் இடையில திடீர் காளான்கள் முளைத்து அது பெரிய ஜாதி சண்டை மத சண்டையாக கூட உருவாக்கலாம். அது கவனிக்கத்தக்க விஷயம். எல்லாத்துக்கும் மேலே இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் சின்ன சின்ன பிள்ளைகள் இருக்காங்க. அந்த பிள்ளைகள் வந்து எப்போ கெட்ட வார்த்தை பேசுது அப்படின்னா, அதை ஏற்கனவே சொல்லிருக்கேன், அது கெட்ட வார்த்தை பேசலை, அது கேட்ட வார்த்தையை பேசுதுன்னு சொல்லிட்டு. இது போன்ற சண்டைகளை பார்க்கும்போது கத்தி பேசி அப்புறம் அதோடைய மனோநிலை மனப்பான்மை, அதோடைய என்ன சொல்கிறது, அதோடைய மனநிலை பெரிய அளவில் பாதிக்கப்படும். அது யாருமே புரிஞ்சுக்கல. அது சண்டை போட்டவங்க ஃபேமிலியில் நான் சொல்லலை, மற்ற சீட்டில் இருந்த குழந்தைகளுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க. அந்த முஸ்லீம் ஃபேமிலியில் ஒரு பெண் குழந்தை பயந்து போய் என்னை பார்த்துட்டு இருந்தது. நான் இப்படி உட்காந்துருக்கேன், என்னை திரும்ப பார்த்து அது உட்காந்துருந்தது. ஸோ இது வேண்டாம், இது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்க. ஒரு 3 மணி நேரமோ 6 மணி நேரமோ 10 மணி நேரமோ பிரயாணத்துக்கு சந்தோஷமாக போகணுன்னா சில இடத்துல விட்டு கொடுத்து போயிடுங்க. விட்டு கொடுத்து போகிறவன் எப்போவுமே கெட்டு போகிறதில்ல என்றதை புரிஞ்சுங்க. அண்டு இன்னொரு விஷயம், இன்னைக்கு காலைல ஒரு வாக்கிங் போயிட்டுருந்தேன். அப்போ எதிர்க்க ஒரு குட்டி குழந்தை, ஸ்கூல் மேபி என்னோடய கணிப்பு ஒரு 10 வயசுக்குள்ளே இருக்கும் அந்த குழந்தைக்கு நடந்து வந்தது. பொதுவாக யாராவது கிராஸ் பண்ணும்போது இந்த முகத்தை பார்க்கக்கூடாதுன்றது வந்து எனக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட விஷயம். நம்ம தலை குனிஞ்சு போயிடணும், ஆண்னா பார்க்கலாம், பெண் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எழுதப்படாத ரூல் அது. அது சொல்ல எனக்கு ப்ராப்பராக சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு. நான் அந்த மாதிரி அந்த பொண்ணை பார்க்குறேன் தூரத்தில், அதை நடந்து வருது எனக்கு தெரியுது, எனக்கு ஃபீல் பண்ண முடியுது. திடீர்னு அந்த பொண்ணு ஓடி வருது என்னை நோக்கி. நான் பயந்துட்டேன். அது என்னை நோக்கி ஓடி வரல, அது பஸ்ஸை பிடிக்க ஓடி போகுது. ஆனால் அது ஓடி வந்து அந்த சின்ன ரோடு என்னை நோக்கி தான் வர மாதிரி இருந்தது. அது பாப்பான்னா அது வந்து நல்லா பீப்பா மாதிரி பயத்தை காமிச்சு போயிடுச்சு எனக்கு. இந்த பாயிண்ட் எதுக்காக சொல்கிறேன்னா, அது நம்ம 24/7 அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த விஷயம். சுதாரிப்போடு இருக்கணும். இப்போ அந்த பயம் வந்து தேவையில்லாத பயம். எதுக்கு பயப்படணும்? அந்த பொண்ணை கத்தி கொலையாக பண்ண போது நம்ம குத்தி, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது ஸ்கூலுக்கு போகிற பிள்ளை, ஷோல்டர் பேக் இருக்குது, பார்த்ததுலேயே தெரிஞ்சது. கையில் ஒரு பேக் வச்சுருக்கு, வேறு இன்னொரு பேக் ஏதோ வச்சுருக்கு, ஸ்கூல் ட்ரெஸ் இருக்குது. ஒரு 100-200 மீட்டர் டிஸ்டன்ஸாக தெரியுது. ஒரு 30 மீட்டரில் ஓடி வரும்போது தான் பயம் வந்தது. அப்போது இந்த பயம் அவாய்ட் பண்ணணும் அப்படி சொன்னால், இந்த பயத்துக்கு காரணம் என்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். பயத்துக்கு காரணம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃபு. இந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப் இருக்கவங்க எல்லாருமே பயப்படுவாங்க. இது நான் ஒன்றும் விதிவிலக்கல்ல, நீங்களும் விதிவிலக்கல்ல. அப்போது அந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப்பில் இருக்கவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் ரொம்ப பேருதவியாக இருக்கும். இதை நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கன்னு கூட எடுத்துக்கலாம், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வாழன்னு கூட எடுத்துக்கலாம். ஸோ நான் சொல்கிறேன், முடிவு உங்களோடது. அது என்னென்னா, ஒரு மனிதர் தன்னோட வீட்டிலேருந்து ஒரு இடத்துக்கு வேலைக்கு போவார். அவங்க மனைவி வந்து சாப்பாடெலாம் கட்டி கொடுத்துருவாங்க 2 நாளைக்கு. நல்லா அதில் வந்து 2 நாள் சாப்பாடு இருக்காங்க. கொஞ்சம் காலைல மத்தியானம் சாப்பிட்டுட்டு அந்த போன இடத்துல சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். அப்போ நைட்டே வீட்டுக்கு திரும்பிடலான்னு வரும்போது அது ஒரு காடல்ல ஒரு மாதிரி ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடம். அப்போது ஒரு பெரிய தபஸ்வியை பார்க்குறார் குரு. உடனே இவர் வணக்கம் சொல்கிறார், அவரும் வணக்கம் சொல்கிறாரு. அப்போது அவர் சொல்கிறார், அவர்கிட்ட என்னென்ன எதுவுமே கேட்கல. இன்னைக்கு இரவு நீ வீட்டுக்கு போகலன்னா உன் மனைவி, நீ வீட்டுக்கு போனால் உன் மனைவி இறந்து போயிடுவா. நல்லா புரிஞ்சுங்க, இன்னைக்கு நீ வீட்டுக்கு போனால் உன் மனைவி இறந்து போயிடுவா, நீ இன்னைக்கு வீட்டுக்கு போகலன்னா நீ இறந்து போயிடுவ அப்படின்னு சொல்கிறார். அப்போ இவர் யோசிச்சு பார்க்குறாரு, இவர் தபஸ்வியாக இருக்காரு, இவர் எப்படி போய் சொல்ல முடியும்? அப்போது நம்ம உயிர் போனாலும் பரவாயில்ல, நம்ம மனைவி உயிர் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சரி ஆனது ஆகட்டும், நம்ம வீட்டுக்கு போவானா அப்படின்னு சொல்லிட்டு குருக்கிட்ட நன்றி சொல்லி கால் பாதத்தில் நான் நமஸ்காரம் பண்ணிவிட்டு நடந்து போகிறார். அப்போ அங்கே ஒரு மறுபடியும் ஒரு 10 சீடர்கள் மாதிரி ஆட்கள் உட்காந்துட்டு வேற ஒரு குரு மாதிரி ஒருத்தர்கிட்ட கேட்டிருக்காங்க. அந்த குரு பார்த்திங்கன்னா முதல் பார்த்த குருவோட ஒரு 100-200 மடங்கு ஒரு பெரிய தபஸ்வியாக இருக்கார். இவரும் அவர் வணக்கம் சொல்கிறாரு. அப்புறம் அந்த சிஷ்யர்கள் சந்தேகத்தெலாம் தீர்த்த பிறகு இவர் தனக்கு என்ன நடந்ததோ அந்த விஷயத்தை அந்த பெரிய குருகிட்ட சொல்கிறார். பெரிய குருவும் சிரிச்சுக்கிட்டே, அப்படியா, நடப்பதான் நடக்கும், விதி வழி எதுன்னு சொல்லிட்டு சாப்பிட எதா இருக்கான்னு கேட்பார். ஐயா, இந்த மாதிரி என் மனைவி 2 நாள் சாப்பாடு கொடுத்தா அதை ஒரு நாள் சாப்பாடு சாப்பிட்டேன், மிச்சம் ஒரு நாள் இருக்குது, நீங்கள் சாப்பிட்லாமா, அதை குற்றம் இல்லையா, எங்கள் அடியன் வீட்டில் பண்ணது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதான் உன்னை அன்பாக கொடுக்குறது எல்லாத்தையுமே நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் டிஃபன் பாக்ஸ் எடுக்கணும்னு கை விடும்போது, வேணாம் பையோட கொடுன்னு சொல்லுவார் அந்த குரு. அந்த அவரும் பையோட கொடுப்பார். உடனே குரு கையை விட்டு அதில் ஒரு கண்ணங்கரையில ஒரு கரு நாகம், கொடிய விஷத்தை கூடியது, அதை தூக்கி வெளியில் போடுவார். அது பாட்டு போயிடும். அப்போ குரு உடனே கை கழுவிட்டு அவருடைய டிஃபன் பாக்ஸ் வந்து சாப்பிட ஆரம்பிப்பார்.
சாப்பிட்டதுக்கு பிறகு இவருக்கு புரிஞ்சிடும் இந்த வழிபோக்கனுக்கு, அந்த முதல் குரு சொன்னது உண்மை. நாம் வீட்டுக்கு போனால் மனைவி இறந்துருவா, அது நம்ம கண்ட்ரோலில் கிடையாது. நாம் போகலாம் நம்ம இறந்துருவோன்றது வந்து இந்த பாம்பு சாப்பாடுக்காக நம்ம டிஃபன் பாக்ஸை திறந்தோம் அப்படின்னா, அந்த பையை திறந்தோம்னா அந்த பாம்பு கடிச்சு செத்துருவோன்றது தெரிஞ்சுதான் அவர் சொல்லியிருக்காருன்றது வந்து இவர் நினைத்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிடுவார். உடனே அப்போ அந்த இடத்துல அந்த துறவி என்ன சொன்னார்ன்றத பொருள் தான் உங்களுக்கும் எனக்கும் மெசேஜ். அவர் சொன்ன பொருள் என்னன்னா, ஒருவர் மரணத்தை எப்போதும் தன் உடனேயே எடுத்து சென்று கொண்டிருக்கின்றார். நீங்கள் நான் எல்லோருமே மரணத்தை கூடவே கூட்டு போயிட்டு இருக்கோம். சாதுக்கள் தொடர்பு அவரை காப்பாற்றிக் கொண்டிருக்கும். இதுதான் வந்து மெசேஜ். மரணத்தை வென்றவர் என்று இதுவரையில் யாரும் இல்லை. நல்லவர்களோடு தொடர்பில் இருப்போம். ஆகவே மனித நாகரிகத்தோடு செயல்படுவோம். மரணங்கள் வந்தாலும் நாம் அதை எதிர்த்து நிற்போம். இதற்கு அவர் சொல்றது என்னன்னா, நாம் மரணத்தோடு தான் நம்ம வந்து எப்போதுமே கையோட கூட்டி போயிட்டுருக்கோம். அது வந்து சாதுக்கள் தொடர்பு இருந்ததுன்னா வந்து இந்த மரணம் என்ற ஒரு விஷயம் தள்ளி போடப்படுகின்றது, அது அவாய்ட் செய்யப்படுகின்றது தான் மெசேஜ். இப்போ இந்த இடத்துல சாதுக்கள் அப்படின்னா நம்ம மக்கள்லாம் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா வந்து உடனே இந்த காவி வேஷ்டி கட்டிட்டு, காவி துண்டு போட்டுக்கிட்டு, காவி கலர் சட்டை போட்டுக்கிட்டு, ருத்ராட்சம் போட்டுக்கிட்டு, பட்டை போட்டுட்டு, நாமம் போட்டுட்டு இருக்கவன் எல்லாருமே வந்து சாது நினச்சிட்டு இருக்கான். அது வந்து அவங்க சாதுவான ஆட்களாக எடுத்துக்கலாம். பட் அவங்க தபஸ்வி கிடையாது. அவங்க வந்து என்ன சொல்கிறது, அவங்க நான் சொல்லக்கூடிய அந்த குரு கிடையாது. நான் சொல்லக்கூடிய மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு சாது கிடையாது. சாது என்பது என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறது வந்து அது வந்து கடவுள் தான், கடவுளுடைய மறு அவதாரம். எப்படி விஷ்ணுக்கு 10 அவதாரமோ அது மாதிரி தாயாருக்கு பார்வதி தேவிக்கு நிறைய அவதாரம் உண்டு. அதில் ஒரு அவதாரம் தான் மாயம்மா. மாயம்மா பற்றி யாருக்கும் பெருசாக தெரியல. பார்த்தவங்க உண்டு, பேசினவங்க உண்டு, பக்கத்தில் உட்காந்தவங்க உண்டு ஒழிய அவங்க இங்கிருந்து வந்தாங்க என்னதான் அவங்கன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் நீங்களும் மரணத்தோடு தான் நீங்கள் வந்து சுற்றிட்டு இருக்கீங்க. நானும் அப்படி தான் சுற்றிட்டு இருக்கேன். இந்த ஸ்ட்ரெஸ்ஸு போகணும் அப்படின்னு சொன்னால் நான் மனப்பூர்வமாக சொல்கிறேன், லைஃப்பில் மாயம்மா ஒரு முறையாவது போய் பாருங்கள். அந்த தொடர்பு உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய தொடர்பாக இருக்கும். அவங்க வந்து சமாதின்னு சொல்கிறாங்க, சொல்லக்கூடாது. கடவுளுக்கு ஏது மரணம்? அவங்க உடலாக இருந்திருக்கலாம், உடலில் இருக்கக்கூடிய உயிர் போயிடுச்சு அப்படின்றதுனால அங்கே வந்து புதைச்சிருக்கலாம், அங்கே அந்த உடலை வந்து அடக்கம் பண்ணியிருக்கலாம். அது வந்து ஜீவ சமாதி, திருவரசு, பிருந்தாவனம், வெவ்வேறு பேர்களை ஜீவ சமாதின்னு வெவ்வேறு பேர்களை சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து கடவுளுக்கு பொருந்தாது. அவங்க கடவுளோட மறு அவதாரம், பார்வதி தேவியோட இன்னொரு அவதாரம் அவங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பெரிய சக்தி பீடம், என்னது சக்தி களம் அப்படின்னு சொன்னால் மாயம்மாவை சொல்லலாம். நான் நிறைய விஷயங்களை பார்த்துருக்கேன், நிறைய இடங்களுக்கு போயிருக்கேன். திண்டுக்கல் பக்கத்தில் ஒரு இடம் உண்டு, ரொம்ப சிலாகித்து நின்ன இடம். பொதுவாக இது போல் இடங்களில் நம்ம போகிறோம் அப்படின்னா கால் வலிக்க வலிக்க நடக்கணும், அதை சுற்றி சுற்றி வரணும். கால் அதாவது மயக்கம் வர அளவுக்கு நம்ம நடக்கணும். அதுதான் மிகப்பெரிய ஒரு மிக முக்கியமான விஷயம். அதுபோல் நான் வந்து திண்டுக்கல்லில் பண்ணியிருக்கேன், வேடசந்தூர் பக்கத்தில். நம்பர் 2, அந்த பொற்பொடியான் வந்து எனக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், எல்லாம் வல்ல சித்தர் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், இது போல் ஒரு 10-11 விஷயங்கள் நான் சொல்லலாம். இன்றைக்கி வந்து சில சித்தர் பீடங்கள் பழனி போகிறவெல்லாம் பார்த்திங்கன்னா அதை கமர்ஷியலைஸ் பண்ணிட்டாங்க. பணம் தான் அவங்களோட குறிக்கோளாக இருக்குது. அது எனக்கு உடன்பாடு இல்லை. இந்த பணம் இன்வால்மெண்ட் இல்லாத இடம், பணம் இன்வால்வ் ஆகாத இடங்கள் எது எதுன்னு தேடி பிடித்து நீங்கள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். ஏன் ஏற்படுத்திங்கன்னு சொன்னால், நீங்கள் எல்லாருமே என்னையும் சேர்த்து மரணத்தோடு தான் நம்ம வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். மரணத்தை கொஞ்சம் தள்ளி போடணும்னு ஆசை இருந்ததுன்னா இந்த சாதுக்களுடைய இந்த சோகால்டு இந்த சக்தி காலத்துடைய தொடர்பு நமக்கு அவசியம். அது ரொம்ப முக்கியமாக அது எப்போ நடக்கும்னா ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப்பில் இருக்கவங்களுக்கு தான் அது இந்த மாதிரி விஷயங்கள் கை கொடுக்கும். நான் ரொம்ப அதீத ஸ்ட்ரெஸ்ஸோடு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் இந்த விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்துங்க. இது ஏன் இன்றைக்கி ஸ்பெசிஃபிக்காக நான் சொல்கிறேன்னா, நான் பொதுவாக என்னோடய மூமெண்ட்ஸ் நான் யார்ட்டையும் சொல்கிறதில்ல, சில பல காரணங்களுக்காக. நான் நேற்று வந்து ஒரு எமர்ஜென்சி ஒர்க்கு ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணணும். விடிய விடிய ட்ரைவ் பண்ணேன், நான் மட்டும்தான். அதுக்கப்புறம் ஒரு மீட்டிங் முடிஞ்சுது, ஒரு ரொம்ப பர்சனலைஸ்டு மீட்டிங்கு முடிஞ்சுது. எனக்கு வந்து சம்மந்தமே இல்லை நான் மாயமாக பார்க்கணுன்ட்டு. பட்டு அது ஒரு கான்ஷியஸ் கால். சரி ஓகே, இங்கேருந்து 6 hours தானே ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு சம்மந்தம் இல்லாத இடத்துல இருந்தேன். சரி மறுபடியும் கார் எடுத்துகிட்டு மாயம்மாவை சந்திப்போம்னு சொல்லிட்டு அங்கே போய் ஒரு கொஞ்ச நேரம் எனக்கு மனசு மகிழ்ச்சி அடைகிற வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறம் நான் ப்ரொசீஜர், அதுக்கப்புறம் என் டிரைவர் வந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் என்னோடய இலக்கை நோக்கி நான் போகிறேன். ஏன் இன்றைக்கி இந்த விஷயத்த சொல்கிறேன்னா, ஒரு பெரிய ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு அப்சார்ப் பண்ண மாதிரி ஒரு ஃபீல், பெரிய ஒரு பாசிட்டிவிட்டி அப்சார்ப் பண்ண மாதிரி, பெரிய ஒரு சக்ஸஸ் லைனை தொட்டது போல், பிரம்மாண்டத்தின் உச்சத்தை தொட்டது போல். அது அப்போ அதுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸு கம்மியாகிடும், அது ஒரு பக்கம். ரெண்டாவது, குயிக்காக வரக்கூடிய மரணம் கொஞ்சம் குயிக்காக வராது, அது இது உண்மை. இது சில பல காரணங்களுக்காக அது தள்ளி போடப்படும் என்பதை நான் அறுதிட்டு உறுதிட்டு சொல்கின்றேன். இதெல்லாம் நான் டீட்டெயில் பண்ணணும்னு ஆசை. மேபி நான் மீட் பண்ணுவோம் இல்லையா, அப்போ நான் பேசுகிறேன். இது யாரும் பேசாத சப்ஜெக்ட் இது. எல்லாருமே வந்து சில பேர்லாம் சொல்ல முடியாது, ஏன்னா அவங்களாம் ஜெயின்ஸ், அவங்களாம் கடவுளுக்கும் மனிதர்களுக்கும் இடைப்பட்ட இடத்துல இருக்கக்கூடியவங்க. பட் என்ன அதை கமெண்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். அப்போ நான் பேசுகிறேன், பேச வேண்டிய நேரம் வரும்போது பேசுகிறேன். எனக்கு இதெல்லாம் பேசணும்னு ஆசை. மக்கள் வந்து சில இடத்துல கடவுளுடைய தொடர்பு தேவை, சில இடத்துல வந்து கடவுளுடைய மறுபதிப்போட தொடர்பு தேவை, சில இடத்துல குரு மகா சன்னிதானங்கள் தொடர்பு தேவை, அதாவது சாதுக்கள் போன்ற விஷயங்கள், சில இடத்துல நம்ம சொல்லக்கூடிய சித்தர்கள் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறோம், அந்த தொடர்பு தேவை. எல்லாருக்குமே எல்லாமே கை கொடுத்துறாது. ஆனால் எல்லோருக்குமே எல்லா நேரத்துலையுமே கை கொடுக்கக்கூடிய விஷயமாக நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது மாயம்மா தான். சேலம் மாயம்மான் கன்னியாகுமரி அவங்க உட்காந்த இடம். ஸோ திங்க் பண்ணுங்கள், நேரம் இருக்கும்போது ஒரு 10 நிமிஷம் 12 நிமிஷம் போய் உட்காந்துட்டு வாங்க. உங்கள் எல்லோர் வாழ்க்கையிலையும் பெரிய மாற்றம் ஏற்பட என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு திருவாரூர்லேருந்து உங்களை தொடர்பு கொள்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.